வீட்டுக்குள்ள நுழையும் எதிர்மறை சக்திகளுக்கு காரணம் நாம தானா? ஒரு தையல் ஊசி, ஒரு ஹேண்ட் கர்ச்சீஃபு, உப்பு அல்லது ஒரு சிறிய தவறு கூட உங்கள் வாழ்க்கையை பணத்தட்டுப்பாடு, மன அழுத்தம், உறவுகள் தகராறு என பாதிக்கக்கூடும்னு வாஸ்து சாஸ்திரம் எச்சரிக்குது. இது வெறும் நம்பிக்கையா இல்லை ரொம்ப நேர்த்தியான அனுபவங்களால் உருவான உண்மையா? எல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் வறுமையை கொண்டு வரக்கூடிய 7 பழக்கங்கள் பற்றி வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது. வாஸ்து நம் வாழ்க்கையோடு ஆழமான தொடர்புடையது. ஒரு தவறான திசை அல்லது ஒரு சிறிய பொருட்கூட வாஸ்து தோஷத்துக்கு காரணமாகலாம். பல முறை ஒரு நபர் வெற்றிக்கு கடுமையாக உழைத்தாலும் அவ்வளவாகவே வெற்றி கிடைக்காமல் போகிறது. இதற்கு பின்னால் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்தியின் தாக்கம் இருக்கலாம். வாஸ்து சாஸ்திரம் சில பொருட்கள் வீட்டில் இருக்கக்கூடாது என சொல்கிறது. இல்லை என்றால் அவை வாழ்நாள் முழுக்க தவிர்க்க முடியாத துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தலாம். இது செல்வம் இழப்புக்கும் மன உறுத்தலுக்கும் காரணமாகும். இப்போது வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் வறுமையை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை பார்ப்போம். ஆனால் அதற்கு முன் மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என நீங்கள் விரும்பினால் இந்த வீடியோவிற்கு லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி போற்றி என எழுதவும். முதலாவதாக, சூரியன் எழுந்த பிறகும் படுக்கையில் சோம்பேறித்தனமாக கிடக்கிறது. இது வீட்டில் எதிர்மறை சக்தியை உண்டாக்கும். நம் பாரம்பரியத்திலே சூரியோதயத்திற்கு முன் எழுந்திருப்பது என்பது செல்வ வளம் பெருகும் என்று நம்பப்படுகிறது. கடனை கொடுப்பதும் திருப்பிக் கொடுப்பதும் இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சூரியன் மறைவதற்கு முன் முடித்துவிட வேண்டும். இல்லையெனில் அது நஷ்டத்திற்கு காரணமாகும். நகங்கள் கடிக்கும் பழக்கம், இது ஜாதகத்திலே சூரியன் பலவீனமடைவதை குறிக்கிறது. இதனால் கண் பிரச்சனை மற்றும் பழிச்சொல் வரும். இரவில் சமையலறையை சுத்தம் செய்யாமல் இருக்கக்கூடாது. அங்கு அழுக்கு மற்றும் வாசனை வரக்கூடிய பழைய பாத்திரங்கள் வைக்கப்பட்டிருந்தால் அன்னபூரணி அன்னை கோபப்படலாம். செல்வத்திலும் பாதிப்பு ஏற்படும். இரவு நேரத்தில் துடைப்பம் போடாதீர்கள். வாஸ்துப்படி துடைப்பில் மகாலட்சுமி இருக்கிறார். இரவில் துடைச்சா அவங்க கோபப்படலாம். துடைப்பை காலில் தவறி மிதிக்கக்கூடாது. வைக்கிறதும் அதிர்ஷ்டத்துக்கு எதிரானது. வீட்டில் சிதறிய செப்பல்கள், கிழிந்த செருப்புகள் இது வீணான மன அழுத்தத்தை உண்டாக்கும். இந்த காரணங்களால் தான் பணவரவு குறையும், வெற்றியில தடைகள் வரலாம். உங்கள் வீட்டின் முக்கிய வாயிலில் ஒளி இல்லாமல் இருக்கிறதுனால அது வாஸ்து சாஸ்திரப்படி ரொம்ப மோசமான சகுனமாக கருதப்படுகிறது. அங்க இருளா இருந்தா செய்ய போற வேலைகள் தடைப்பட்டு போகும். அதிக முயற்சி எடுத்தாலும் பலன் கிட்டாம போயிடும். இரண்டாவதாக, பாத்ரூம்ல காலியான பக்கெட் வைக்கக்கூடாது.
இது எதிர்மறை சக்தியை கூட்டும். அதனால் பக்கெட்டை எப்போதும் நீரால் நிரப்பி வையுங்கள். இல்லையெனில் அதை தலைகீழாக வைக்கவும். பல பேருக்கு படுக்கையிலே உட்கார்ந்தே சாப்பிடும் பழக்கம் இருக்கிறது. இது ரொம்பவே தவறான பழக்கம். வாஸ்து சாஸ்திரத்திலும் இது தவறு என்று சொல்லப்பட்டிருக்கு. இதனால் மகாலட்சுமி கோபப்படுவாராம். மேலும் படுக்கை இழுக்காகும். அது போலவே அந்த படுக்கையில் தூங்கினா கெட்ட கனவுகளும் வரக்கூடும். வீட்டில் தூய்மையாக வச்சுக்கணும். எங்க சுத்தம் இருக்குதோ அங்கதான் மகாலட்சுமி குடியிருக்கிறாங்க. ஆனா நினைவில் வைக்கணும் விஷயம், சூரியன் மறைந்த பிறகு வீட்டு துடைப்பம், மாடி துடைக்கும் வேலைகளும் தவிர்க்க வேண்டியது முக்கியம். இது பண கழிவுக்கு வழிவகுக்கும். வாஸ்து சாஸ்திரம் படி கண்ணாடி நல்ல ஒத்துழைப்பு மற்றும் வெளிப்படைத்தன்மையை குறிக்கிறது. ஆனாலும் உடைந்த கண்ணாடி எதிர்மறை சக்தி மற்றும் துரதிர்ஷ்டத்தை ஈர்க்கும். இது வீட்டில் இருக்கிற மக்களுக்கு மனதளவில் பாதிப்பை தரும். பொருளாதார முன்னேற்றத்துக்கும் தடையாக அமையும். அதனால உடைந்த கண்ணாடி உடனே எடுத்து வெளியே எறியணும். பல பேருக்கு தண்ணீர் திறந்தபடியே வைக்கிற பழக்கம் இருக்கு. இதுவும் வாஸ்துவுக்கு எதிரான விஷயம். இது உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் மனநிலை தளர்வுக்கும் வழிவகுக்கும். வாஸ்துப்படி ஆர்டிஃபிஷியல் பூக்கள் மற்றும் செடிகள் வீட்டில் வைக்கக்கூடாது. இது எதிர்மறை சக்தியை கூட்டும். வீட்டு அமைதியும் குடும்பத்தில் உறவுகளும் பாதிக்கப்படும். இந்த மாதிரி வைக்கிற தாவரங்கள் பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் குடும்ப உறவுகளை கெடுக்கும். நாம பல சமயங்களில் தேவையில்லாத பொருட்கள் அனைத்தையும் ஸ்டோர் ரூமில் தூக்கி வைக்கிறோம். இது தூசி படரும், வீட்டில் சுத்தமில்லாத சோம்பேறி சூழலை உருவாக்கும். இப்படி மாசு அடங்கிய இடத்துல மகாலட்சுமி குடியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வீட்டில் இருப்பவர்கள் பணத்தட்டுப்பாட்டை சந்திக்க வேண்டி வரும். கூடவே கடனும் அதிகமாகும். மூன்றாவதாக, துருப்பிடிச்ச இரும்பு, சாம்பல் அடித்த உலோகங்கள் அல்லது பழுதாகி போன பூட்டுகள் இவையெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடாது. வாஸ்து சாஸ்திரப்படி இது வீட்டில் இருப்பவர்களின் வளர்ச்சியை தடுக்கக்கூடியவை. வெற்றிக்கு இடையூறு ஏற்படும். உடைஞ்ச பாத்திரம், கண்ணாடி, பழைய துடைப்பம், கப்பு, மக்கு, பழுதுபட்ட எலக்ட்ரானிக் சாதனங்கள், பழைய புகைப்படங்கள், முற்றிலும் சேதமடைந்த அரை மேசை, ஸ்டூல் போன்றவை, லைட்டிங் பொருட்கள், இது மாதிரி எந்த ஒரு பொருளும் வீட்டில் வைக்கக்கூடாது. இவை வீட்டில் எதிர்மறை சக்தியை கூட்டும். வருமானம் பாதிக்கப்படும். நபர் பொருளாதார ரீதியாக சிரமப்பட வேண்டிய நிலை ஏற்படும். உங்கள் வீட்டில் யாராவது உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் உங்கள் வீட்டில் உயிரற்ற செடிகள் இருக்கலாம். வாஸ்து சாஸ்திரப்படி செத்துப்போன தாவரங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது.
இது உடல் நலத்துக்கும் தீமையை ஏற்படுத்தும். அதனால் வீட்டில் செடிகள் இருந்தால் அவற்றை தினமும் நீர் ஊற்றி பசுமையாக வைக்கணும். வீட்டில் பழையதும் இயங்காததுமான கடிகாரங்கள் இருந்தால் உடனே எடுத்தெறிய வேண்டும். அந்த நின்று போன நேரம் உங்கள் வாழ்க்கையையும் நரகமாக்கலாம். இது மன அழுத்தத்தையும் துரதிருஷ்டத்தையும் கொண்டு வரும். எனவே பழைய கடிகாரத்தை சரி செய்யுங்கள் அல்லது முழுமையாக அகற்றுங்கள். நான்காவதாக, வாஸ்துப்படி பழைய பொருட்களை ஆன்டிக் வீட்டில் வைக்க விரும்பினாலும் கவனமாக இருக்கணும். ஏனெனில் அந்த பொருட்கள் அதற்கு முன் இருந்த உரிமையாளர்களின் ஆற்றலும் நினைவுகளும் சேர்த்து வளரலாம். அதனால் அந்த பொருட்கள் வீட்டுக்குள்ளே வர முன்னாடி அதன் பின்னணியையும் சரியாக அறியணும். இல்லைன்னா அது எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும். புதிய வருடம் வந்ததும் புதிய கேலண்டர் தூக்கி வைக்கிறோம். ஆனால் பழைய கேலண்டரை பாதுகாப்பாக வச்சிருக்கிறோம். இது சரியல்ல. ஏனெனில் பழைய கேலண்டர் கடந்த கால நினைவுகளை தூண்டும். அதனால் பழைய கேலண்டரை வீட்டில் வைக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் பண நெருக்கடி இருந்தால் அது ஒரு காரணம் கூட இருக்கலாம். நீங்கள் மாலை நேரத்துக்கு பிறகு பால், தயிர், உப்பு போன்றவை தானம் பண்ணுறது, வாஸ்துப்படி மாலை தருணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரியான பொருட்களை தானம் பண்ணுறது பொருளாதார ரீதியில் எதிர்மறை தாக்கத்தை உண்டாக்கும். துடைப்பை வீட்டின் வடமேற்கு அல்லது மேற்கு மூலையில் வைக்கணும். தவறான திசை வடகிழக்கு, தெற்கு, கிழக்கு அல்லது பூஜை அறையில் துடைப்பை வைக்கக்கூடாது. அதே போல பழையது பழுது பார்த்தது மாதிரி துடைப்பும் பயன்படுத்தக்கூடாது. ஐந்தாவதாக, சமையலறையில் அன்னபூர்ணியின் தெய்வத்தின் வாசம் இருக்கிறது. வீட்டில் அரிசி பானை காலியா இருந்தா அது மகாலட்சுமியும் அன்னபூர்ணியும் கோவப்பட வைக்கும். அதனால் வீட்டில் அரிசி பானையை எப்போவுமே நிரப்பி வையுங்கள். பர்ஸை காலியாக வைக்கக்கூடாது. பணமில்லை என்றாலும் கூட ஒரு நாணயம் என்றாலும் வைத்திருக்கணும். பர்ஸ் காலியாக இருந்தால் அது செல்வ வளம் நழுவிவிடும் அறிகுறியாக கருதப்படுகிறது. அதனால் மகாலட்சுமி வரமாட்டார். பூஜை அறையில் இருக்கும் கலசம் காலியாக இருக்கக்கூடாது. அந்த கலசத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோர் வாசம் செய்கிறார்கள். அது நம்ம வாழ்க்கையோட நேரடி சம்பந்தம். அதனால் அந்த கலசத்தில் எப்பவுமே கங்கா ஜலத்தோடு நிரப்பி வைத்திருந்தால் வீட்டில் செல்வ செழிப்பு, சமாதானம் பெருகும், முன்னேற்றத்துக்கான வாயில்கள் திறக்கப்படும். மாலை நேரத்தில் முடியை சீவுவதும் தவிர்க்க வேண்டியது. வாஸ்து தோஷமாக கருதப்படுகிறது. இது மகாலட்சுமியை கோபப்பட வைக்கும். ஆறாவதாக, பெண்கள் சமையலறைக்குள் நுழைவதற்கு முன்பு கட்டாயம் குளித்து வர வேண்டும். குளிக்காமல் சமையலறைக்குள் செல்வது வாஸ்துவுக்கு எதிரானது. வீட்டில் தூய்மை செய்யும் வேலைகளுக்கு பிறகு பெண்கள் தூய்மை நிலை கொண்டு பக்தியுடன் இறைவனை வணங்க வேண்டும். வீணாக நேரத்தை தாமதப்படுத்தினால் அது வீட்டில் வறுமையை ஏற்படுத்தும். பக்தியுடன் இறைவனுக்கு பிரசாதம் வைக்க வேண்டும். இறைவனுக்கு பிரசாதம் வைக்காமலே சாப்பிடுவதை மகாலட்சுமி நம்பிக்கையற்றதாக கருதுவாள். பெண் எப்போதும் கோபத்திலேயே இருப்பதோ அல்லது மனநிறைவு இல்லாமல் இருப்பதோ அந்த வீட்டில் மகாலட்சுமி அருள் இருக்காது.
வீட்டில் உள்ள பெண்களை மதிக்காத நிலை இருந்தால் அது மகாலட்சுமியை விரட்டும். இறைவர்கள் மற்றும் தேவதைகளின் உடைந்த சிலைகள், பழைய கிழிந்த புகைப்படங்கள் அல்லது சாஸ்திரங்கள் வீட்டில் வைக்கக்கூடாது. அவற்றை புனிதமான நதியில் விட வேண்டும். மறக்காமல் சொல்ல வேண்டியது, சமையலறையில் மருந்துகளை வைக்கக்கூடாது. இது குடும்பத்தினரின் உடல் நலத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். பாத்திரம் மற்றும் கழிப்பறை கதவுகளை தேவையில்லாமல் திறந்தபடி வைக்கக்கூடாது. இது வீட்டிலும் கடைகளிலும் தொடர்ந்து பண இழப்பை ஏற்படுத்தும். கதவுகளை திறக்கும் அல்லது மூடும் போது சத்தம் வரக்கூடாது. ஏழாவதாக, வாஸ்து சாஸ்திரப்படி உப்புக்கு சனி பகவானோட தொடர்பு இருக்கிறது. பிறரிடமிருந்து இலவசமாக உப்பை பெற்று பயன்படுத்தக்கூடாது. அவசியம் காரணமாக நீங்கள் யாரிடமாவது உப்பை பெற வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் அதற்கு பதிலாக ஏதேனும் ஒரு பொருளை அவர்களிடம் கொடுப்பது நல்லது. இலவசமாக உப்பு பெற்றால் வாழ்க்கையில் நோய்கள், கடன்கள் போன்ற பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடும். வாஸ்து சாஸ்திரப்படி இலவசமாக கிடைக்கும் தையல் ஊசியை பயன்படுத்தக்கூடாது. யாரிடமாவது இலவசமாக ஊசி வாங்கி பயன்படுத்தினால் வாழ்க்கையில் எதிர்மறை சக்தி அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. வீட்டில் உள்ளவர்களுக்கிடையே உள்ள பாச உறவுகள் பாதிக்கப்படுகின்றன. இது உங்கள் தாம்பத்திய வாழ்க்கையும் கலைத்துவிடும். அதுபோலவே பொருளாதார ரீதியிலும் பாதிப்பு ஏற்படக்கூடும். அதனால் நீங்கள் புதிய ஊசியை நேரடியாக கடையில் வாங்கி கொண்டு பயன்படுத்துவது நல்லது. அதே போல யாரிடமாவது இலவசமாக கிடைக்கும் ஹேண்ட்கர்ச்சீஃப் எடுத்துக்கொண்டு பயன்படுத்தக்கூடாது. நம்மாலே யாரிடமாவது வாங்கிய ஹேண்ட்கர்ச்சீஃப் எடுத்துக்கொண்டு பயன்படுத்தினாலும் கூட அது உறவுகளுக்கிடையிலான மனமுடைப்பு, தொலைவு போன்றவை ஏற்படுத்தும். அதனால் யாரிடமாவது ஹேண்ட்கர்ச்சீஃப் கடன் வாங்கி பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி நம்முடைய ஹேண்ட்கர்ச்சீஃபையும் வேறொருவருக்கு கொடுக்கக்கூடாது. இந்த இரண்டும் சனி பகவானுடன் தொடர்புடையதாக கருதப்படுகின்றன. அந்த வகையிலே இலவசமாக கிடைக்கும் இரும்பு அல்லது எண்ணெயையும் பயன்படுத்தக்கூடாது. இரும்பு பொருட்களை தானமாக பெற்றுக்கொண்டால் வீட்டில் வறுமை நிலவி வரும். எண்ணெய் பிறரிடமிருந்து கேட்டுக்கொண்டு பயன்படுத்தினால் பொருளாதார ரீதியில் குறைபாடு ஏற்படும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாணயத்துக்கும் நீங்கள் போராட வேண்டிய நிலை உருவாகக்கூடும். அதனால் இந்த விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருங்கள். இந்த தகவல்கள் வாஸ்து நூல்களில் குறிப்பிடப்பட்டவை. நம்ம வாழ்க்கையில சில விஷயங்கள் விஞ்ஞான ரீதியில் புரியாமலேயே நம்மை பாதிக்கக்கூடும். எனவே நம்பிக்கையோட ஆனால் விழிப்புணர்வோட இந்த விஷயங்களை கவனத்தில் வைத்துக்கொள்வது நல்லது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>